ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கல்வி சார்ந்த விழிப்புணர்வு விழா நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே கனியாமூர் சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் விழிப்புணர்வு விழா பள்ளியின் தாளாளர் ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்றது. பள்ளியின் செயலாளர் சாந்தி ரவிக்குமார் முன்னிலை வகித்தார். பள்ளியின் நிறுவனர் பார்வதி அம்மாள் வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக பர்வீன் சுல்தான் அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒழுக்கம், கல்வி அறிவு, சிந்தனைகளை வளர்க்கும் பேச்சு, மாணவர்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும்படி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் மாணவர்களின் பெற்றோர்கள், பள்ளியின் ஆசிரியர்கள், ஆசிரியைகள் மற்றும் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர்.
நான் நிறைய நேரம் உங்களோடு உறவாடுவதற்கு எனக்கான காலம் எனக்கு அனுமதி தர இல்லை. மிக குறைந்த நேரம்தான் உங்களோடு நான் உரையாட இருக்கிறேன். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் குழந்தைகளிடத்தில் சொல்லிவிட்டு என் பேச்சை தொடங்கலாம் நினைக்கிறேன். இந்த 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 கொடையை கொஞ்சம் நகர்த்திருங்க, பிள்ளைகளை மறைக்கிறேன் தெரியணும். அப்பதான் என் கிளாஸ்ல இது வரைக்கும் யாரும் ஃபெயில் ஆனது கிடையாதுன்னு நான் பெருமையா சொல்லிக்கிறேன். ஆசிரியர்களுக்காகவா, நிர்வாகத்தினருக்காகவா, பெற்றோர்களுக்காகவா, வந்திருக்கக்கூடிய பிரமுகர்களுக்கானதா, எது என்னுடைய, யாரை குறித்து யாரிடத்தில் என்னுடைய இன்றைய பேச்சு நிகழ இருக்கிறது என்றால் இவர்களுக்கெல்லாம் இல்லை, என் குழந்தைகளே, மாணவ கண்மணிகளே, உங்களுக்காகத்தான் என் பேச்சு நிகழ இருக்கிறது. அதனால் இந்த பத்து பதினைந்து நிமிடங்கள் உங்களிடத்தில் பேசக்கூடிய இந்த நிமிடங்களில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அல்லது இதுவரைக்கும் நீங்கள் உணர்ந்திராத ஏதோ ஒரு லட்சிய சொல் அக்கினி துண்டாக உங்கள் மனதை வந்து சேரலாம். அதனால் கவனமாக நீங்கள் இந்த ஆசிரியை, இந்த தாய் சொல்லுகின்ற சில வார்த்தைகளை கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இந்த இந்த நாள் நான் வந்துவிடவே முடியாதபடிக்கான நெருக்கடியான நாள். என்னுடைய உடல்நிலை, என்னுடைய காலச்சூழல், கல்வி பணி எல்லாம் நெருக்கடியாக இருந்தாலும் இந்த பள்ளிக்கூடத்திற்கு வந்து உங்களிடத்தில் பேச வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட நாளைய ஆர்வம். அதனால் வாய்ப்பு கிடைத்தவுடன் உங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழலை என்னுடைய எல்லா சவால்களையும் கடந்து நான் பெற்றிருக்கிறேன். அதனால் வார்த்தைகளின் மீது மட்டும் என் குழந்தைகளே கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். நான் இந்த பதினைந்து இருபது மணித்துளிகள் பேசுகின்ற பொழுது உங்களை என் வார்த்தைகளை கேட்க முடியாமல் தடுக்கக்கூடிய சக்தி இரண்டு இருக்கிறது. ரெண்டு ரெண்டு சக்திகளை மட்டும் நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா இன்னைக்கு நீங்க பர்வீன் சுல்தானா சொல்ற வார்த்தைகளை உங்கள் வாழ்க்கையில் ஒரு கை விளக்காக பிடித்துக் கொண்டு சென்று விடலாம். அந்த ரெண்டு சக்தி வேற எதுவுமே கிடையாது. ஒண்ணு உங்க வலதுபுறத்துல உட்கார்ந்துட்டு இருக்கு, இன்னொன்னு இடதுபுறத்துல உட்கார்ந்துட்டு இருக்கு. அதுதான் இந்த பதினஞ்சு நிமிஷத்தை உங்க வாழ்க்கையை சீரழிக்க போகுது. ஏன்னா நான் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுவேன்னா அவளுக்கு சந்தோஷமோ கோபமோ அல்லது வேற ஏதோ ஞாபகம் வருமா, அவ வாயில வார்த்தைகள் ஊறுமா, அதை எங்கேயாவது கொட்டணும்னு பாக்குமா, டைரக்டா உன் காதுங்கிற குப்பை தொட்டி விரிஞ்சு கிடக்குமா, அப்படியே அதுல துப்பிடும். நீ என்ன பண்ணுவ? நீ என் பேச்ச கேட்கறதுக்காக வந்துட்டு இருக்கும் பொழுது அந்த குப்பையை கேட்க வேண்டிய வார்த்தைகளை கேட்க வேண்டிய வாய்ப்பு உனக்கு கிடைச்சிரும். ஒரு விஷயத்த சொல்றேன் பார், யார் ஜெயிக்கிறாங்க தெரியுமா? எதை பார்க்கணுங்கிறத முடிவு செய்யறவங்க மட்டும் ஜெயிக்கிறது இல்ல, எதை கேட்கணுங்கிறது முடிவு செய்யறவங்களும் வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்கள். எதை கேட்க வேண்டும் என்று நீ முடிவு செய். ஏன்னா இந்த கண்ணுக்கும் காதுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா? கண் வந்து போய் குடிக்கும், இப்படி மேயும், போய் தான் பிடிக்கும். காது இருக்குல்ல, போகாது, வந்து விழும். இந்த காதை யார் ஒருவர் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்களோ அவங்கதான் ஜெயிக்கிறாங்க. அதனாலதான் செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் நான் வள்ளுவேன். இந்த காதுல வந்து விழுறதுக்கு தான் குழந்தைகளே. இந்த வாயில ஏதாவது விஷம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோயேன், அதுக்கு முறிவு இருக்கு. காதுக்குள்ள போகிற விஷத்துக்கு முறிவே கிடையாது. அதை யாராலும் மாற்றவே முடியாது. அதனால் நல்ல சொற்களை கேட்டு பழகு. நல்ல சொற்களை, எந்த சொற்களை நான் கேட்க வேண்டும், எந்த சொற்களை கேட்க கூடாது என்பதிலே, யார் சொல்லை கேட்க வேண்டும், யார் சொல்லை கேட்க கூடாது என்பதிலே நாம் கவனத்தோடு இருக்க வேண்டும். இப்போ இங்க வந்து ten and plus two children இருக்கிறீங்க, அப்படிதானே? பத்தாவது யாரெல்லாம் இருக்கிறீங்க? சிக்ஸ்த் இருக்குதா? சிக்ஸ்த் டு டுவெல்த் இருக்கிறீங்களா? சரி, இந்த டென்த் ஸ்டாண்டர்ட் பசங்களை பார்த்து என்ன சொல்றாங்க டீச்சர்ஸ்? டென்த் மட்டும் பாஸ் பண்ணிடு, உன் வாழ்க்கையிலேயே ஜெயிச்சிடலாம் சொல்றாங்களா? பிளஸ் ஒன் இருக்கியாப்பா? உன்னாங்க என்னப்பா சொல்றாங்க? பிளஸ் ஒன் மட்டும் படிச்சிடு. பிளஸ் டூ இருக்கியாப்பா? உன்ன என்னப்பா சொல்றாங்க? சொல்றாங்கல்ல, நான் காலேஜ் டீச்சர், நான் சொல்றேன் நீ பிளஸ் டூ முடி. பல்கலைக்கழகத்தில் முடித்ததற்கு பிறகு கூட அந்த குழந்தைகளை இந்த உலகம் மிகப்பெரிய சவால்களுடன் தான் வரவேற்கிறது. பிள்ளைகளே, இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த பள்ளிக்கூட வாழ்க்கை எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த ஆசிரியை சொல்லுவதை மனதிலே செதுக்கிக் கொள். ஒரு சிற்பி எப்படி ஒரு கல்லை செதுக்குவானோ அப்படி இந்த வார்த்தைகளை உன்னுடைய மனதில் செதுக்கி வைத்துக்கொள். நீ வந்து ஒரு தயார் நிலையில் துறைமுகத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு கப்பல். அந்த குழந்தைகள் பேசுறீங்கன்னா வெளியேற்றப்படுவீர்கள். யார் பேசுறீங்கிறதும் எனக்கு தெரியுது. நீங்க டீச்சர்ஸ் போக வேண்டாங்க, நான் பாத்துக்கிறேன். யார் பேசுறீங்கிறதும் எனக்கு தெரியுது. நான் அப்படியே புள்ளி போட்டு அப்படியே எடுத்து வெளில அனுப்பிச்சிருவேன். ஏன்னா அந்த ஒருவன் தான், அந்த ஒருத்தி தான் இருக்கிற சூழலை கெடுக்கிறான். ரொம்ப அழகா பிடிச்சிட்டு வெளியில போயிருவேன் நான். எனக்கு அது வரைக்கும் கடைசி வரைக்கும் தெரியும். சோ கொஞ்ச நேரத்திற்கு நீங்கள் கலவரம் செய்யாமல் அடுத்தவர்களுடன் பேசாமல் இருப்பதுதான் நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தருகின்ற ஒரே மரியாதை. நான் திரும்ப திரும்ப அதை சொல்லிவிட்டு சொல்கிறேன். நீங்கள் துறைமுகத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய கப்பல், உங்களுக்கு பல பொருட்களை உங்கள் மீது ஏற்றுவார்கள். ஃபியூவல் ஏற்றுவாங்க, ஆடியன்ஸ் உங்களுக்கான பயணிகளை ஏற்று ஏற்றுக்கொள்வீர்கள், நிறைய பொருட்களை ஏற்றுக்கொள்வீர்கள், எல்லாமே கட்டமைக்கப்படும், எல்லாம் துறைமுகத்தில் கப்பல் தயார் செய்யப்படும். ஏன் தெரியுமா? அது அடுத்த துறைமுகத்திற்கு போகிற அந்த பாதை இருக்குல்ல, நடுக்கடலை இது தாண்டணும். நடுக்கடலை தாண்டணும்னு சொன்னா சும்மா கிடையாது. அங்கே சூறாவளியும் புயலும் பெருங்கடலுக்கான கொந்தளிப்பும் வரும்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.